வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு என்ன குழம்புன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கம்மங்கூழ் காய்ச்சிருந்தாங்க அம்மா, துவையல் அரைச்சிருந்தாங்க. அதே மாதிரி மட்டன், அதே மாதிரி ரசம் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் கம்மங்கூழ் காலையிலேயே நம்ம கம்மங்கூழ் தான் குடிக்கிறது. நேற்று கேப்பக்கூழ் பண்ணியிருந்தாங்க, துவையல் அரைச்சிருந்தாங்க. இன்றைக்கி பருப்பு துவையல் அரைச்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கம்மங்கூழுக்கும் பருப்பு துவையலுக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுருக்காங்க. இது என்ன ரசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூதுவளை ரசம். ஏன்னா தொண்டை ரொம்ப வலிக்குதுனால தூதுவளை ரசம் வச்சுருந்தாங்க. இது நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மட்டன் எடுத்து குழம்பு வச்சுருக்காங்க. இது காலையில் சாப்பிட்னா சாப்பிட்லாம், இல்லைன்னா நாங்கள் கூழ் குடிக்கிறனால கூழும் காய்ச்சி வச்சுருக்காங்க. இது நல்லா மட்டன் எடுத்து நல்லா குழம்பு வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எங்கிட்ட சாதத்தை குக்கரில் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க பார்த்துக்கோங்க. எல்லாமே ரெடி டேபிளில் வச்சுட்டாங்க. நம்ம காலையில் என்னென்னா எப்போயுமே நாங்கள் கூழ் தான் குடிப்போம். ஏன்னா வெயில் காலம் ரொம்ப இருக்கிறனால நீர் ஆகாரம் அதிகமாக குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறனால அம்மா வந்து நேற்று கேப்பக்கூழ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி கம்மங்கூழ் பண்ணியிருக்காங்க. அம்மா வந்து கோதுமையிலையும் கூழ் பண்ணி தருவாங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் கட்டியாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி மோர் ஊற்றி கரைச்சிக்கலாம். இல்லைன்னா அதை கூட துவையல் வச்சு இல்லை மாட்டி கூட சாப்பிட்லாம். கட்டியாக கம்மங்கூழுக்கு கம்மங்கூழ் காய்ச்சி இந்த மாதிரி கட்டியாக இருந்தால் குழம்பு ஊற்றி கூட சாப்பிடலாம். அந்த மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எங்கள் தாத்தாலாம் அப்படி சாப்பிட்ருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இந்த கம்மங்கூழை வச்சு இந்த கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் ரெடி பண்ணி அம்மா டேபிளில் வச்சுட்டாங்க. நான் பாப்பா ஸ்கூல் போக டைம் ஆயிடுச்சு, அவளையும் கிளப்பி ரெடி பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அவளுக்கு தேவையானது அவள் ஆம்லேட் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா, அதையும் அம்மா போட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூழ் வந்து அவள் குடிக்க மாட்டா காலையில், அதனால் நம்ம தான் குடிக்கணும். இதை மோர் ஊற்றி கரைச்சி நம்ம குடிச்சிக்கிற வேண்டியதான். இந்த மாதிரி நீங்களும் கம்மங்கூழ் காய்ச்சி குடிங்க, இல்லைன்னா கேப்பக்கூழ் காய்ச்சி குடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீர் ஆகாரம் தண்ணி ஊற்றி நம்ம குடித்தோன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுதான் இன்றைக்கி பாப்பா பாருங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பி நடைச்சல்லாம் போட்டு ரெடியாக இருக்காங்க. அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவளுக்கு ஆம்லேட் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா, சரி உடனே போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எப்போ ஸ்கூல் கிளம்பில அம்மா போடுவாங்க. ஏன்னா போட்டு வச்சுருந்தா ஒரு மாதிரி ஆயிரும் சொல்லிட்டு அவள் கிளம்பி ரெடியானவுடனே சாப்பாட்டுக்கு மட்டும்தான் அந்த ஆம்லேட்டே போட்டு கொடுப்பாங்க. இவங்க எங்கிட்ட பாப்பா விளாட ஆரம்பிச்சிட்டா பாருங்களேன். வெயிட் பண்ணிகிட்ருக்கா, ஆம்லேட் போட்டால் தான் சாப்பிடுவாங்க. அதனால் ரொம்ப வெயிட் பண்ணியிருக்காங்க. என் வீட்டுக்காரர் இப்போ தான் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டுருக்காப்புல. அம்மா என்ன கேட்டாலும் பாப்பா என்ன கேட்டாலுமே சமைச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு அவளுக்கு வந்து ஆம்லேட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாளா, சரி அதை சமைச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நானும் சாப்பாடை வச்சு அவளுக்கு ரசத்தை ஊற்றி கொடுத்தேன். அவளுக்கு மட்டன் குழம்பு வேணான்ட்டா, சரி ரசத்தை ஊற்றி ஆம்லேட் போட்டு கொடுத்தா அவள் சாப்பிட்ருவா. அதனால் அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆம்லேட் போட கிளம்பிட்டாங்க. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அம்மா போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். அம்மா தோசைக்கல்லை வச்சு ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஆம்லேட் போட ரெடி பண்ணிட்டாங்க. அம்மாலாம் ஒரு ஹோட்டல் மாஸ்டர் மாதிரி டகடன்னு போட்டு எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க பார்த்துக்கோங்க. பாப்பா கேட்குறதுனால உடனே ரெடி பண்ணி அவளுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டாங்க.
முட்டையை போட்டு மிளகு பெப்பர்லாம் மேலே போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு வெறும் ஆம்லேட் தான், வெங்காயம் போடாமல். அதான் பாப்பா சாப்பிடுவான்னு சொல்லிட்டு அம்மா காலையில் ரெடி பண்ணிட்டாங்க. கூழெல்லாம் அவ குடிக்கிறது கிடையாது, நாங்கள் தான் குடிக்கிறது. ஏன்னா ஸ்கூலுக்கு கொடுத்து விட முடியாதுல்ல, அதனால் சரின்ட்டு அவளுக்கு சாப்பாடு, எங்களுக்கு கூழ். முட்டையும் போட்டு தட்டில் கொடுத்தாச்சு, அதையும் சாப்பிட ரெடி பண்ணியாச்சு. அடுத்த ஒரு முட்டை சின்ன பாப்பாவுக்கு, அவங்களுக்கு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்தா தான் அவங்க அமைதியாக இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க குட்டி பாப்பா. அதனால் அவங்களுக்கு ஒரு ஆம்லேட், எங்களுக்கெல்லாம் ஆம்லேட் கிடையாது. காலையில் ஆம்லேட் போட்டு சாப்பிட மாட்டோம் நாங்கள். பாருங்கள் எப்படி சூப்பராக அம்மா ஆம்லேட் போடுறாங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த பொடியுமே கிடையாது, பெப்பர் உப்பு மட்டும் தான் போடுவாங்க. அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பிடிச்சி எங்களுக்கும். போட்டு கொடுத்துட்டு அவங்க வேலையை பார்க்க கிளம்பிடுவாங்க. ஏன்னா அவளுக்கு பாப்பாவுக்கு லஞ்சு பாக்ஸில் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு அம்மா ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இவ சாப்பிட்றதுக்கு எப்படி ஒரு மணி நேரம் அவங்க லேட்டாக்கி தான் மெதுவாக தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா அம்மா ஊட்டி விடுவாங்க. பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். அவங்க பாப்பா அவளுக்கு தண்ணி வேறு கொடுப்பாங்க.